தென்னிந்திய ஜோதிட நல சங்கம் நிறுவன தலைவர் உங்கள் பிரசன்ன மணிகண்டன். நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் எம்என்சிஆர் பேலஸ் மகாலில் மிக பிரம்மாண்டமாக, அதாவது வந்து நம்மளுடைய ஜோதிட சங்கத்தினுடைய மாநாடு. இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வெள்ளமாக திரண்டு கோலாகலமாக நம்ம நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா நம்ம இத்தனை வருஷ காலம் நாங்கள் வந்து ஆன்மீக உலகத்துக்கு ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இது மிக பிரம்மாண்டமாக அமைக்கணும் அப்படின்னு நினச்சோம். அது உண்மையாலுமே சொல்கிறேங்க, நாங்கள் நினச்சது எதிர்பார்த்த விட எல்லாம் ஒன்று கூடி இல்லை பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. இன்னும் மேலும் மேலும் எங்களுடைய சங்க நிர்வாகிகளும் எங்களுடைய சமுதாயம் எங்களுடைய ஜனநாயகம் எங்களுடைய மக்கள் எல்லாமே இந்த ஆன்மீக ரீதியாக எங்களுடைய பூர்வீக தலைமுறை தலைமுறையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஜாதகம், இந்த ஜாதகம் வந்துங்கிறது எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். எங்களுடைய சமுதாயம் எங்களுடைய ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு எங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் நலவாரியங்கிறது எங்களுக்கு அமையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் வந்து இந்த கலையை, ஜோதிட கலையை ஒரு க ஒரு கல்லூரியாக மாவட்ட மாவட்டம் வரையும் அமைச்சு நாங்கள் இந்த கல்லூரி வந்துங்கிறது பெருகா பெருசாக ஆக்கணும், அதை வந்துங்கிறது வலுப்படுத்தணும் அப்படிங்கிறது தமிழக அரசுக்கு நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். இது எங்களுடைய நாங்கள் நேர்மையாகவும் பாரம்பரிய பாரம்பரியாக அதாவது தலைமுறை தலைமுறையாக பார்த்துருக்கிற ஜாதகம் எங்களுக்கு வந்துங்கிறது அது பூர்வீகத்துடைய அடிப்படையை வாழடி வாழையை பார்க்கறதுனால எங்களுக்கு அது அங்கீகாரம் கிடைச்சி அது ஒரு நல்லபடியாக நலவாரி அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடம் பார்க்குறாங்க.
அதாவது வந்துங்கிறது எல்லாருமே வந்துங்கிறது ஒரே மாதிரி கிடையாதுங்க. அதாவது வந்துங்கிறது இது வந்து நாங்கள் ஏன் அப்படி ஒரு சின்ன சின்ன தவறுகள் நடக்குது, அது நாங்களும் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த மாதிரி தவறுகள் நடந்தால் நம்மளுடைய சங்கம் சட்டத்துக்கூட நின்று அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். நம்மளுடைய சங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தவறானவங்களுக்கு வழி கிடையாது. அதுக்கு தான் இது வந்து சங்கம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் வந்து எப்படி வேணா அவங்க பாட்டுக்கு இருந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட வந்துங்கிறது நாங்கள் ஐயாயிரம் உறுப்பினர் வரைக்கும் இருக்கிறோம்.
சுமார் எத்தனை உறுப்பினர்கள் இதுல இருக்கு?
கிட்டத்தட்ட அங்கே போய் வந்துங்கிறது பார்க்கலாங்க. நம்ம நேரம் வந்துங்கிறது ரொம்ப சரியில்லைன்னு நமக்கு தெரியும். நம்மளோட அமைப்பு இருக்கு, புரியுதுங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம எங்கே பார்த்தாலும் நம்பிக்கைங்கிறது மெயினாக வேணுங்க. சா கல்லை வந்து நீங்க கல்லு வச்சா கல், அதே மாதிரி வந்து அதே சாமியை வந்து நீங்க அது ஒரு கல் வச்சா கல்லு தான், கல்லு சாமி வச்சா சாமி. அது நம்மளோட நம்பிக்கை பொறுத்து தான் இருக்குது.
நலவாரி அமைப்பு நீங்க சொல்லித்தர வேலை மூவ் பண்ணிக்கிறீங்களா?
இல்லை, இதுதான் நாங்கள் முதல் முறையாக நாங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஏன்னா நாங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தோம், நாங்கள்லாம் ஒன்று கூடினா தான் இது வந்து ஒரு பலம் பெறும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கரூர்ல நாற்பத்தி ரெண்டு வயசு சொன்னாங்க.
வந்துங்கிறது தெரிஞ்சதுங்க. ஆனால் வந்து அதுக்கு வந்து நம்ம ஜாதகம் இல்லைங்க. அதுக்கு அது வந்துங்கிற ஒரு ஏன்னா நம்மளுடைய இதுல பார்த்தீங்கன்னா உலக ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அழிவுங்கிறது ஒரு இருக்கும், அது இயற்கையின் சீற்றம். அது வந்து நம்மளுடைய ஜோதிடத்தில் கொண்டு வந்து நம்ம இணைக்க முடியாதுங்க. அது இயற்கை சீற்றம் அரசியலுங்க.
என்ன தீர்மானம்?
எங்களுக்கு வந்து கல்லூரி அமைக்கிறோம். இது வந்து நேர்மையாக இந்த ஜாதகம் வந்து இது ஜாதக ஜோதிட கலை, இந்த கலையை வந்து விரிவுபடுத்துகிறோம். இது வந்து நலவாரியமாக நாங்கள் வந்து மாற்றணும். இது எல்லாம் நம்மளுடைய தென்னிந்திய ஃபுல்லாக நம்மளுடைய ஜோதிடம் வந்து நேர்மையான முறையில் நடக்கும்.
இப்போ சமீப காலங்களில் வந்து பருவநிலை மாற்றம், இயற்கை சீற்றங்கள், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் முன்கூட்டியே ஜோதிடத்துல கணிக்க முடியுங்களா அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
க- கண்டிப்பா கண்டிப்பா இருக்குதுங்க. எப்படின்னா இன்னைக்கு வந்துங்கிறது நிறைய விஞ்ஞானிகள் இருக்கிறாங்க, கம்ப்யூட்டர் இருக்குது, சிஸ்டம் இருக்குது. அது வந்துங்கிறது அமாவாசை பௌர்ணமி சொல்றாங்க. எங்க தாத்தா காலத்துல பாத்தீங்கன்னா வெறும் ஓலைச்சுவடில ஜாதக பஞ்சாங்கத்திலேயே உங்களுக்கு இத்தனை தேதி அமாவாசை வருது, பௌர்ணமி வருது, பாட்டி வருதுன்னு நாங்கள் அன்னைக்கு கணிச்சிருக்கிறோங்க. ஒரு மனிதருடைய கணிப்பு வந்து உங்களுக்கு பஞ்சாங்கத்துக்குள்ள வந்துடும்.
கேள்வி இருக்குங்களா?